நீங்க சொன்னது போலவே நான் அதை ஒத்துக்க தயாரா இல்லைங்க, இல்லைங்க வேற காரணம் இருக்குங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க நிறுவுங்க, நிறுவலை நீங்க அதை சொல்லாதீங்க, அது ஏன் பிரச்சனைங்க, நீங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. இதுக்கும் சினிமாவை வெளியிடக்கூடாதுன்றதுக்கும் என்ன வித்தியாசம்? அது வந்து ஒரு ரவுடித்தனம் இல்லையா? ஒரு கருத்து தவறானதாகவே இருக்கட்டும், நான் தவறானதாகவே பேசிட்டேன்னு வச்சுப்போமே, நான் தவறானதா பேசிட்டேன்ற ஒரே காரணத்திற்காக இந்த படத்தை தடை செய்ய முடியுமா?
ம்.
அதுக்கு சட்டத்துல வழி இருக்கா? இதுதான் பார்க்கணும். படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க, ரிலீஸ் ஆன பிறகு நான் தவறா பேசுறேன், இப்ப அந்த படத்தை தடை பண்ண முடியுமா? நீதிமன்றம் எதுக்கு இது என்ன சொல்றதுன்னா, நாங்க ஒன்றும் மேண்டேட் பண்ணல, நான் ஒன்றும் கேட்கணும்னு வற்புறுத்தல. ஆனா கேட்டா என்ன பிரச்சனை, அவர் பிசினஸ் ஓட வேணாவா? ஆனா நீதிமன்றம் வந்து 300 கோடி ரூபாய் இவ்வளவு பணம் போட்டிருக்கேன்றீங்களா, பணம் சம்பாதிக்கணும், அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை. சட்டத்தை காப்பாத்துறது மட்டும்தான் உங்க கவலை. 300 கோடி ரூபாய் இப்ப நீங்க விட்ட பிறகு சம்பாதிக்கல, நீங்க கொடுக்க போறீங்களா? கமலுக்கு என்ன அவ்வளோ EGO அப்படின்னு கேட்கிறாரு நீதிபதி.
ம்.
கமலுக்கு EGO இருக்கக்கூடாதுன்னு யார் சொன்னா? EGO இல்லாத மனிதனே இருக்க முடியாது. ஒரு மனிதன் தான் நினைக்கலைன்னா வாழவே முடியாது. EGO என்னோட மானம், தன்மானம். உங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக நான் என் தன்மானத்தை விட்டு கொடுக்கணுமா? எனக்கு படம் முக்கியமா, தன்மானம் முக்கியமா? பணம் வருங்க போகுங்க, தன்மானம் எப்படி ஒரு தடவை போயிட்டா வருமா? மானம் கெட்டு போயிட்டா திருப்பி வருமா? EGOன்னு பத்தி பேசுற நீதிபதி சொல்றாரு, இந்த படத்தை நானே பார்க்கலாம்னு இருந்தேன், ஆனா இப்ப நீங்க இதெல்லாம் பண்றதெல்லாம் பார்த்தா நான் எனக்கே பார்க்க கூடாதுன்னு தோணுதுன்னு விதத்துல பேசுறாரு. நானே பார்க்கலாம்னு அவர் சொல்றதுக்கு அவர் யாரு? அவர் என்ன வானத்துல இருந்து குதிச்சு வந்தாரா? தேவரா? கடவுளா? நானே என்கிற சொல்ல அவருக்கு அப்ப அவருக்கு இல்லையா EGO? கர்நாடகால ஓட வேண்டாம், 15 கோடி அவங்களுக்கு. நாம் தமிழர் கட்சியில பொறுப்பாளர் 10 தடவை பார்த்தானா 100 முறை ஆகுது. 10 லட்சம் இன்ட்டு 200 ரூபா போட்டுங்க, 20 கோடி ரூபாய் வந்துடுது. நாங்க சரி பண்ணித்தோம், நீங்க போய் மன்னிப்புன்னு கேட்டுறாங்க.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
சிறப்பாக இருக்கும்.
கமலஹாசன் குறித்து வந்து கர்நாடகா நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. மன்னிப்பு என்ற வார்த்தை உங்களுடைய அறிக்கையில் இல்லை, நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் மன்னிப்புன்ற வார்த்தை எங்கே அப்படின்ற ஒரு காட்டமான விமர்சனத்தை வந்து நீதிமன்றமே வச்சிருக்குன்றது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விவகாரமாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இந்த கமலஹாசன் விவகாரத்தை?
இல்லை, அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை எங்கேருந்து எழுந்ததுன்னு கேள்வி இருக்குது.
ம்.
உண்மையிலேயே அவர் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? ஏன் ஒருவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? வருத்தம் தெரிவிக்கிறது வேறு, மன்னிப்பு கேட்கறது வேறு. அது ரெண்டுத்துக்குமான பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் சரியாக தான் செஞ்சேன், ஆனால் நீங்கள் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் நான் அது கூட தவிர்த்துருக்கலாமா, இல்லை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் அந்த மீனிங்கில் சொல்லலைங்க, அதனால் நான் உங்கள் சரியாக தான் நான் பேசினேன், இருந்தாலும் உங்களுக்கு வருத்தம் ஆயிடுச்சு, அதனால் நான் வருத்தப்படுறேன், சாரி அதுக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கு சொல்கிறது வேறு.
ம்.
அப்பாலஜைஸ்ன்றது வேறு. சாரின்னா expressing the feeling of sorry, என்னோடய வருத்தத்தை வெளிப்படுத்துறது சாரி.
ம்.
சாரினா மன்னிப்பு கேட்கணும்னு அர்த்தம் இல்லை, சாரி சொல்கிறது, நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
மன்னிப்பு கேட்கறதுனா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் அதுக்கு தண்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைங்க நான் தெரியாமல் பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னா, மன்னிச்சிருங்கன்னா தண்டனையிலேருந்து விட்டுடுங்க, என்னை தண்டிச்சிடாதீங்க, எனக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விமோச்சனம் கொடுங்கன்ற மாதிரி கேட்கறது தான் மன்னிப்பு.
இதில் மன்னிப்பு கேட்கறதுக்கு கமலஹாசன் என்ன தவறு செய்தார்? அந்த கேள்விதான் அடிப்படையிலிருந்து பார்க்கணும்.
ம்.
அன்றைய உரையாடல், அன்றைய பேச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பு நெகிழ்ச்சினால சொல்கிறார். எந்த மனிதன் அப்படி சொல்ல முடியுன்ற அளவுக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? அது வந்து என்னோட குடும்பம், கர்நாடகாவில் இருக்கிற என்னோட இன்னொரு குடும்பம்ன்றார்.
ம்.
அப்போ அவர் ராஜ்குமாரையும் இவரையும் அவரோட மகனையும் வந்து ஒரு குடும்ப உறுப்பினர் போல பார்க்குறாரு. அப்படி குடும்ப உறுப்பினராக பார்க்கறதுனால தான் அவ்வளோ அன்பு நிகழ்ச்சியால் சொல்கிறாரு. இதில் நீங்கள் தவறு அர்த்தம் பண்ணிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அதோட தொடர்ச்சி தான் நான் சொல்கிறேன். நான் உறவே உயிரே தமிழேன்னு சொன்னேன் நான். அது கன்னடத்தையும் குறிக்கும். ஏன்னா கன்னடத்துலேருந்து தானே போச்சு, தமிழ்லேருந்து தானே போச்சு கன்னடம் அப்படின்றது சேர்த்தே சொல்கிறாரு. இது அன்பு மிகுதியால் சொன்ன வார்த்தை தான். அதை தான் சொல்கிறாரு அவர். அன்புக்கு வந்து அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்கிறது தான். மன்னிப்பு கேட்காதுன்னு அன்பு மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்லலை. அன்பு இருக்கிறவங்க மன்னிப்பை கேட்க மாட்டாங்க. நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, என்னன்னு அன்பு கேட்காது. அந்த சென்ஸில் தான் எடுத்துக்கணும். சில பேர் சொல்கிறாங்க அன்பு மன்னிப்பு கேட்காதுன்னு. கமலஹாசன் தவறாக சொல்லியிருக்காரு. அன்பு தான் மன்னிப்பு கேட்கும், ஆணவம் தான் மன்னிப்பு கேட்கும். அப்படி இல்லை, அன்பு மன்னிப்பை கேட்காது. அன்பு வந்து அன்பை மட்டும்தான் கேட்கும். நான் அன்பு தானே சொன்னேன், அப்போ அதில் மன்னிப்பு கேட்கும்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற அர்த்தத்தை சொல்கிறாரு. அப்போ அடிப்படையில் அவர் சொன்னது உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவர் எந்த கருத்தையும் தவறாக சொல்ல. அவர் என்ன சொல்கிறாரு? தமிழ்லேருந்து போனது தானே கன்னடம்னு சொல்கிறாரு. அதில் வரலாற்று ரீதியாக சரியாக தவறானா, வரலாற்று ரீதியாக இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட வரலாற்று ஆவணங்களின்படி, இலக்கியங்கள் படி, தொல்லியல் சான்று படி, இந்த DNA சான்றுகள் படி இன்றைக்கு தமிழ் மொழி தான் மூத்த மொழி. இந்திய பெருநிலம் முழுமைக்கும் இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான் மூத்த மொழி, மற்றெல்லாம் அதற்கு இளைய மொழி.
ம்.
குறிப்பாக அந்த திராவிட மொழி குடும்பங்கள்னு அவங்க இவங்க சொல்லிக்கிறாங்க இல்லையா? தமிழ் மொழி குடும்பம் நாம சொல்கிறோம், திராவிடர்கள் திராவிட மொழி குடும்பம்னு சொல்கிறாங்க. அப்போ திராவிட மொழி குடும்பம் நீங்கள் சொல்லிக்கிட்டாலும் சரி, அது அது அந்த புரிதலுக்காக சொல்கிறேன். இல்லை தமிழ் மொழி குடும்பம் நம்ம சொல்கிறபடி, நான் தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறபடி கணக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த குடும்பத்தின் தமிழ் மொழி குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் அல்லது தாய் வந்து தமிழ். 2500 ஆண்டுகளுக்கு முந்தையது தொல்காப்பியம்னு சொல்கிறாங்க.
ம்.
2500 ஆண்டுகளுக்கு முந்தைய தொல்காப்பியமானது வழிநூல். வழிநூல்னா அது வந்து ஒரு இரண்டாவது நூல், முதல் நூல் இல்லை. முதல் நூல்னா ஏற்கனவே ஒரு நூல் இருக்குது, அது சின்ன சில விளக்கங்களை சேர்த்து கூடுதலாக இன்னும் அதை செம்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி அதை பழைய நூலை தழுவி எழுதுறது தான் வழிநூல். இந்த வழிநூலே இலக்கண செம்மை வாய்ந்த நூல். இப்போ முதல் நூல் எப்படி இருந்திருக்கும், அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கும். அப்போ அதில் தொல்காப்பியர் என்பனார் புலவர் என்பனார் முன்னோர்னு சொல்கிறாரு. அப்படின்னா இப்படிலாம் பெரியவங்க சொல்லுவாங்க, அப்படிலாம் முன்ன இருந்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்படி சொல்லும்பொழுதுன்னா இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னவே இலக்கணமே பிறந்துச்சு. ஏன்னா இது வந்து இலக்கியத்தில் வழிநூல் இல்லை, இலக்கணத்திலேயே வழிநூல்.
அப்போ இதுக்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இலக்கண நூலே இருந்திருக்கு. அப்போ இலக்கண நூல் இருக்குன்னா இலக்கண நூலுக்கு முன்னாடி மொழி, மொழி அதோட பல புழக்கம், அதை ஒழுங்குபடுத்துகிற முறை தான் வந்து இலக்கணம். அப்போ அப்படி பார்க்கும்போது சாதாரண இந்த கணக்குப்படி நீங்கள் தொல்காப்பிய கணக்குப்படி பார்த்தா குறைந்தது எவ்வளோ குறைச்சி பார்த்தாலும் 3000 3500 ஆண்டு பழமையானது தமிழ் மொழி.
ம்.
அப்போ தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்தது. ஏன்னா கன்னடத்தோட ஆயுள் வந்து 1800 ஆண்டுகள் சொன்னாங்க.
இல்ல, அவங்க 2500 ஆண்டுகள் வந்து முன்னாடியே நாங்க பேச்சு மொழியா கன்னடம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்படின்னா 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் பேச்சு மொழி. ஏன்னா நான் சொல்கிறது 2500 உங்கள் பேச்சு மொழின்னு சொல்கிறாங்களே, 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தொல்காப்பியத்தின்படி இலக்கணம் வந்துவிட்ட மொழியாச்சே.
ம். சரி.
உங்களுக்கு அதோட ரொம்ப தொன்மையான இலக்கணமே 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கன்னடத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அதுதான் பழையதுன்னு புரியுது. சில பேர் சொல்கிறாங்க இல்லை இல்லை அது எப்படி நீங்கள் வந்து தமிழ்லேருந்து வந்ததுன்னு சொல்ல முடியும், அது வந்து பல மொழிகள் கலப்பில் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லலாம்ல, சமஸ்கிருதம் கலப்புன்னு இருக்கு.
சொல்லலாம். எப்படி நான் அதை சொல்ல முடியாது, தர்க்கவியலை நான் சொல்கிறேன்னா, இப்போது 100% ஒரு பொருளுக்குன்னு வச்சுங்களேன், 100%ல் 55% அரிசி இருக்குன்னு வச்சுக்கோங்க, 45% கோதுமை இருக்குன்னா அது அரிசி பண்டம் தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
எது மிகுந்து இருக்குது? இப்போ நீங்கள் கத்திரிக்காய் பொரியல்ன்றீங்க, எளிய புரிதலுக்காக சொல்கிறேன். கத்திரிக்காய் பொரியலில் கத்திரிக்காய் மட்டும்தான் போடுறோமா? வேறு பொருளே போடலை? எண்ணெய் ஊற்றுலையா? எண்ணெய் பொரியல்னு சொல்லலாமா? மிளகாத்தூள் போடுறது இல்லையா? மிளகாத்தூள் பொரியல்னு சொல்லிடலாமா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது எல்லாமே எதன் அடிப்படையிலானது? அடிப்படை வந்து கத்திரிக்காய். அது மாதிரி நீங்கள் எதை வேணால் வச்சுக்கோங்க. சிக்கன் கோழிக்கறி குழம்புல வந்து நம்ம உருளைக்கிழங்கு கூட தான் போடுறோம். உருளைக்கிழங்கு குழம்புன்னு சொல்லுவோம். அதை கோழி ஏன் சொல்கிறோம் சொல்லுங்கள்? ப்ரிடாமினண்ட்டாக அதிகப்படியாக இல்லை, அதோட நோக்கமே கோழியாக தான் இருக்குது.
ம்.
அப்போ அந்த நீங்கள் புரிதல் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் இருக்கிற 70 விழுக்காடு சொற்கள் வந்து தமிழ் சொற்கள். தமிழ் சொற்கள்லேயே வந்து எப்படின்னா தமிழ் சொற்கள் கொடும் சொற்களாக மாறுது. அதாவது வட்டார வழக்கு ஒட்டி மாறும்பொழுது ஒரு ஒரு வடிவம் பெறுது. இப்போ நம்ம இங்கேயேன்னு சொல்லுவோம், இங்கிட்டுன்னு சொல்லுவோம், இங்கனக்குள்ளன்னு வாங்க, இவ்விடத்துலன்னு வாங்க. அப்போ மொழி வந்து எல்லாமே ஒரே பொருள் தான். அங்கிட்டு இங்கிட்டுன்றாங்க, அங்கனே இங்கனன்றாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம்ன்றாங்க. அப்போ ஒரு ஒரு இடத்துக்கும் மாறுது. எல்லாம் ஒரே பொருள் தான் கொடுக்குது. எப்படின்னா அது பேச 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 மொழி வந்து வேறு சில வடிவங்களை அது அடைஞ்சிக்குது.
ம்.
அப்போ அடிப்படையில் நீங்கள் கன்னடத்தில் பார்க்கும்போது நிறைய சொல்லாடல்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டாய்த்தான்னு கேட்பாங்க. ஊட்டாய்த்தானா சாப்பாடு ஆயிடுச்சான்னு. நம்ம சாப்பாடு குழந்தைக்கு ஊட்டி விடுறது ஊட்டுறதுன்னு சொல்லுவோம். நம்ம ஊட்டுதல்னா சாப்பிட்றது.
ம்.
ஊட்டாய்த்தானா நீங்கள் உங்களுக்கு ஊட்டிக்கிட்டீங்களா, தின்னுதுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
தெலுங்குல தின்றது தான் சொல்லுவாங்க. தின்னாவான்னு கேட்பாங்க தெலுங்குல.
ம்.
கன்னடத்தில் ஊட்டாய்த்தான்னு கேட்பாங்க. ஊட்டுன்றதும் தமிழ் சொல்லு தான். தின்னுதல், தின்னுதல், உண்ணுதல், பல வடிவங்கள் இருக்குது. விழுங்குதல், குடித்தல், பருகுதல், ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு விதமான சொல்லாடல் இருக்குது. அது உணவு பண்டத்தை பொறுத்து, எந்த பொருளோ அதை பொறுத்து நல்லா கடிச்சு தின்றதா தான் தின்னுதல்னு சொல்லுவோம்.
ம்.
விழுங்கிறது இருக்குது, குடிக்கிற மாதிரி இருக்குது, பருகிறது ரெண்டும் கெட்டான இருக்குது, பருகிறது ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, அது பருகுதல்னு சொல்லுவோம் நம்ம. உண்ணுதல், உள்ள உள்குட்டு உற்று விழுங்குறது போல சொல்கிறது நம்ம. அப்படி பல சொல்லாடல்கள் இருக்குது. நீங்கள் இந்த ஊட்டாய்த்தான் கேட்டாலும் சரி, தின்னாவான்னு கேட்டாலும் சரி, ஊனு கழிஞ்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. கழிந்தல் தான் முடிதல், ஊன்னா உண்ணுதல், உண்ணுதல்ன்ற சொல்லு தான் அது மலையாளத்தில் போகுது. அப்போ இது எல்லாமே கூடுதலாக நீங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ்லேருந்து போயிருக்கு.
ம்.
அதுக்குள்ளே கொஞ்சம் சம்ஸ்கிருதம் இருக்குது. சம்ஸ்கிருதம் இல்லையே, தமிழுக்குள்ளேயே எனக்கு சம்ஸ்கிருதம் மட்டும், தமிழ் மட்டும் இல்லை, தமிழுக்குள்ளேயே இன்னைய தேதிக்கு சம்ஸ்கிருதம் கொஞ்சம் இருக்குது, ஹிந்தி கொஞ்சம் இருக்குது, உருது கொஞ்சம் இருக்குது, பார்சி கொஞ்சம் இருக்குது, பல மொழிகள் அப்படி உள்வாங்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
துட்டுன்னெலாம் வந்து ஹிந்திலையும் கிடையாது, சம்ஸ்கிருதத்துலேயும் கிடையாது, சரிங்களா? அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் உள்வாங்கிட்டு வருது. அப்போ அப்படி பார்க்கும்பொழுது கன்னடத்தின் கூறுகள் பெரும்பான்மை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தமிழில் தான் இருக்குது.
இல்ல, பெரும்பான்மையா இருந்தாலும் நாங்க விரும்பல அதை அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா.
இல்லை, நீங்கள் விரும்பாத போங்க.
ம்.
இப்போ நீங்கள் நான் உங்களை வந்து எப்படி கூப்பிடணும் நீங்கள் விரும்பலைன்னா நீங்கள் உங்களை எப்படி வேணால் கூப்பிட்டுக்குங்க.
ம்.
ஆனால் உண்மை அது இல்லை. நான் உங்களை வந்து மனிதனேன்னு கூப்பிடுறேன், நீங்கள் அப்படி கூப்பிடுறத நான் விரும்பலை, நான் மனிதனாக இருக்கணும், அது உங்கள் விருப்பம்.
ம்.
ஆனால் நாங்கள் மனிதர்களை மனிதர்கள் தான் கூப்பிட முடியும்.
இல்ல, நாம் தமிழர் கட்சி வந்து தங்களை திராவிடர்னு சொல்றத எப்படி விரும்பலையோ அதே போல தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு சொல்றத அவங்க விரும்பலன்றது தார்மீக உரிமை தானே?
அவங்க எப்படி வேணால் விரும்ப முடியும். உண்மை எதுவும் அதுதானே சொல்ல முடியும். நான் சூரியன்னு சூரியன் சொல்கிறேன், பருதின்னு சொல்கிறேன்னா பேர் வேறுபட்டால் வேறு.
ம்.
இல்லைங்க, நீங்கள் அதை சூரியன்னே சொல்ல முடியாது, நிலான்னு நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் விரும்புகிறேன்றதுக்காக நான் அது வந்து அறியாமைன்னு தான் நான் சொல்ல முடியும். இன்னும் உங்களுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்கிறேன். நான் எப்படி கேட்கிறேன், கன்னடர்கள் தமிழை வந்து தாய்மொழி, தாயில் அதுலேருந்து பிறந்ததை ஏற்க வேண்டாம், தர்க்கமாக வைப்போம். அப்போ இது எதுலேருந்து பிறந்தது நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் அறிவியலில், நான் கீழடி ஆய்வுலேருந்து சொல்கிறேன். நான் தமிழ் எங்கேருந்து தோன்றிச்சு, தோண்ட தோண்ட தமிழ் எவ்வளோ தோன்றிய காலம் இன்னும் கீழே போயிட்டே இருக்குது, இன்னும் ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எங்கே தோண்டினீங்க?
இல்ல, ஒருவேளை தமிழ்ல இருந்தே கூட வந்திருக்கலாம். அதை இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
அவர் ஒன்றும் கேட்டு சொல்லலையே.
ம்.
நீங்கள் யாருன்னா போய் கேட்டு எப்போங்க வந்தது அப்படின்னு சொன்னாரா? இல்லை அவரே ஒரு இடத்துல போய் தேவையில்லாத ஒரு இடத்துல போய் அங்கே நின்று தமிழ் முந்தி வந்ததா கன்னடம் முந்தி வந்ததா உங்களுக்கு தெரியுமா அப்படிலாம் சொல்லலையே.
ம்.
அவர் எப்பவுமே சொல்லலை. இன்னொன்று, பிந்தி வந்ததால் கேவலம் அப்படின்னு சொன்னாரா? நான் இப்படி ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளை பிறக்கிறாங்க, தாய் படிக்காதவங்க, தாய்க்கு ஒரு மகள் பிறக்கிறான்னு வச்சுப்போம், பிள்ளைன்னா கூட ஒரு இதுவாக இருக்கும், மகள் பிறக்கிறான்னு வச்சுப்போம்.
ம்.
தாய் 8ஆம் கிளாஸ் படிச்சிருக்காங்க, புள்ள கலெக்டர் ஆகுது, மகள் கலெக்டர் ஆகுது. அப்போ நீங்கள் என் அம்மான்னு சொல்கிறதுனால மகளோட மரியாதை குறைஞ்சிருமா?
ம்.
மகள்ன்றதுனாலே மரியாதை குறைஞ்சிடுதா? இல்லை, அது அதோட பண்பை பொறுத்து இருக்கு. நீங்கள் உங்களுக்கு கன்னடம் உயர்ந்ததா தாராளமாக சொல்லிக்கிங்க, கன்னடம் உயர்ந்தது, இந்தந்த விதத்தில் கன்னடம் உயர்ந்த மொழி, தமிழோட உயர்ந்த மொழி சொல்லுங்க, அது உங்களோட உரிமை. என் தாயை உயர்வானவள் என்று சொல்லிக்கொள்ள எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னா, உங்கள் தாய் உயர்வானவள்னு சொல்லிக்கொள்ள உங்களுக்கு உரிமை இருக்கணும். ஒப்புமையை படுத்தாத நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அது அறிவியல் தானே. அந்த அறிவியல் சொல்கிறது உங்களுக்கு சிக்கல் இருக்குது. அப்போ ஆனால் இதே கன்னடர்களுக்கு சம்ஸ்கிருதத்திலிருந்து கன்னடம் வந்துன்னு சொன்னால் மகிழ்ச்சி இருக்கு.
ம்.
நீங்கள் இண்டோ ஆரியன் லாங்குவேஜுக்கும் இந்த தமிழ் மொழி, இந்த தென்மொழிகளுக்கும் ஒரு வித்தியாசம், அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இண்டோ ஆரியன் எங்கே வந்து எழுவாய், எங்கே பயனிலை, எங்கே வினை வரணும், எங்கே பெயர்ச்சொல் வரணுன்றலாம் இருக்குல்ல, இந்த அமைப்பு இருக்குல்ல. நான் உங்களிடம் பேசுகிறேன் அப்படின்னா அதே போல் வந்து இண்டோ ஆரியன் லாங்குவேஜில் அந்த வரிசை அமைப்பு நான் உங்களிடம் பேசுகிறேன் அப்படி இருக்காது, மாறியே இருக்கும். அது அந்த வரிசை அமைப்பே மாறி இருக்கும். இப்போ இதன் அடிப்படையில் தான் ஒரு மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் உங்களை காதலிக்கிறேன், I love you. ஆனால் ஆங்கிலத்தில் அப்படியே வரல, வேறு வேறு விதமாக மாறி மாறி வரும். நான் வீட்டுக்கு போகிறேன், நான் வீடுக்கு போகிறேன், I am going to house மாறி வருது. அந்த வரிசை அமைவு இருக்குல்ல, அந்த வரிசை அமைவு தான் ஒரு மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்ததுன்னு சொல்லுது. அது உண்மையிலேயே சமஸ்கிருத மொழி குடும்பத்தை சார்ந்த மாதிரி அமைஞ்சிருக்கானா? இல்லை. கன்னடத்தோட நான் சொல்கிற இந்த வரிசை அமைவு இருக்குல்ல, ஒரு சொல்லாடல, ஒரு உரையாடல் வரிசை அமைவு இருக்குல்ல, அந்த அமைவு தமிழோடு ஒத்து இருக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறதுல ஆரம்பிச்சு இது மாதிரி பல சொல்லாடல்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மொழியோட அமைவே தமிழோட சாயல் இருக்குது.
ம்.
அப்போ அது தமிழிலேருந்து வந்ததுன்னு சொல்வது தான் சரியாக இருக்கும். இது என் கருத்துங்க. சரி, இதுலேருந்து முரண்பட இன்னொருத்தருக்கு உரிமை என்ன? உரிமை உண்டு. ரெண்டு விதமாக முரண்படலாம். நீங்கள் சொன்னது போலவே நான் அதை ஒத்துக்க தயாராக இல்லைங்க, இல்லைங்க வேறு காரணம் இருக்குங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நிறுவுங்க. நிறுவலை, நீங்கள் அதை சொல்லாதீங்க, அது ஏன் பிரச்சனைங்க, நீங்கள் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. இதுக்கும் சினிமாவை வெளியிடக்கூடாதுன்றதுக்கும் என்ன வித்தியாசம்? அது வந்து ஒரு ரவுடித்தனம் இல்லையா? அது ஒரு மிரட்டல் இல்லையா?
இல்ல, அது ஒரு நீதிமன்றமே அப்படி பண்ணலாமா? சட்ட ரீதியா அது இடம் இருக்கா அப்படின்ட்டு.
அது அது நீதிமன்றம் கேட்டது மிக மிக தவறான செயல்.
ம்.
நீதிமன்றத்துக்கு அந்த உரிமை கிடையாது. நீதிமன்றம் ஆக்சுவலாக எதன் அடிப்படையில் போகிறாங்க ராஜ்கமல் நிறுவனம் அப்படின்னா, கான்ஸ்டியூஷனில் ஒரு ரைட் இருக்குது, right to profession, right to expression, right to employment, அதாவது வேலை உரிமை, தொழில் உரிமை, கல்வி உரிமை, சுதந்திரமாக கருத்துக்களை வெளியிடும் உரிமை, இப்படி எல்லா உரிமையும் உள்ளடக்கியிருக்கு கான்ஸ்டியூஷனில்.
ம். ம்.
அப்போ இதில் இவரோட தொழில் உரிமை, இவருக்கு சினிமா எடுக்க உரிமை இருக்குதா இல்லையா? இந்திய நிலத்தில் இருக்குது, கான்ஸ்டியூஷன் கேரண்டி பண்ணுது. விரும்பிய தொழிலை செய்யலாம், நீங்களும் செய்யலாம், நானும் செய்யலாம். அதுக்கான வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வழக்கறிஞரானும் படித்தா நீங்களும் ஆகலாம். நீங்கள் இதை பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு டிஸ்கிரிமினேட் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த உரிமையை எல்லாத்தையும் கேரண்டி பண்ணியிருக்கு. இப்போ கமல் ஒரு படம் எடுக்கிறார், அந்த படம் வெளியிட முடியாத அளவிற்கு மோசமான தகவல்களை கொண்டிருக்கு, இந்த மாநில அரசு விரும்பலை, அதனால் இதை வந்து நிறுத்துது, பேன் பண்ணுது, இங்கே வெளியிடக்கூடாது, தடை விதிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தடை, அது தடை, அது அரசாங்கம் சொல்லுகிற தடை.
ம்.
கேரளா ஸ்டோரிஸு தமிழ்நாட்டில் வெளியிடுறதுக்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பெரிய எதிர்ப்பை தெரிவித்ததுன்னு நம்ம நீங்கள் எல்லாரும் பாருங்க. அப்படி பல படங்கள் இங்கே மாநில அரசு தடை செய்ததும் உண்டு. Central film board of certification certificate கொடுத்துட்டான், இது வந்து திரையிட தகுந்த படம், this is certified to display screening அப்படின்னு கொடுத்துட்டான். அப்போ இந்திய பெருநிலத்தின் ஒன்றிய அரசு உங்களுக்கு போடலான்னு கொடுத்துச்சு, மாநில அரசு இதை வெளியிடக்கூடாதுன்னு தடை இல்லை. அப்போ இதை எந்த தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில், கேரளாவில், கர்நாடகாவில், காஷ்மீரில் எங்கேயும் வெளியிடுகிற உரிமை ஒரு பட நிறுவனத்துக்கு, right to profession, right to business, சரிங்களா? அப்போ இருக்குன்னா நான் விடலாம். அப்போ இந்த உரிமையை தடுக்கிறாங்க, நீங்கள் வெளியிட்டீங்கன்னா நாங்கள் வந்து விடமாட்டோம் அப்படின்னு தகராறு பண்ணுறாங்க. இது சட்டப்பிரமாணதா இல்லையான்னு கேள்வி. அந்த கேள்வியோட நீதிமன்றம் போகிறார். என்ன சொல்கிறேன்னா, ஒரு கருத்து தவறானதாகவே இருக்கட்டும், நான் தவறானதாகவே பேசிட்டேன்னு வச்சுப்போமே, நான் தவறானதாக பேசிட்டேன்ற ஒரே காரணத்திற்காக இந்த படத்தை தடை செய்ய முடியுமா?
ம்.
அதுக்கு சட்டத்தில் வழி இருக்கா? இதை தான் பார்க்கணும். இப்போ நான் எப்படி சொல்கிறேங்க, படம் ரிலீஸ் ஆகிடுச்சிங்க, ரிலீஸ் ஆன பிறகு நான் தவறாக பேசுகிறேன், இப்போ அந்த படத்தை தடை பண்ண முடியுமா? முடிஞ்சு போச்சு படத்தை. நீங்கள் you cannot put the horse behind the cart, பின்னாடி ஒரு விஷயத்தை மாற்றி செய்ய முடியாது.
ம்.
அப்போ அப்படி பண்ண முடியுமா? அப்போ இந்த கேள்விக்கும் நான் தவறுனே நீங்கள் வச்சுக்கிட்டா கூட இந்த படத்தை நிறுத்தணும்னு சொல்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய எப்படி அதை சொல்ல முடியும்? அதுக்கான உரிமை என்ன இருக்குது? நீதிமன்றம் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து கொண்டது மிக மிக தவறான செயல். நீதிமன்றத்துக்கு அப்படி நீதிமன்றம் தன் முன்னாடி இருக்கிற வழக்கு சட்டப்படியாக ஏற்கத்தக்கதா இல்லையா? சில சமயம் ஈக்விட்டி, நேர்மையின் அடிப்படை, நியாயத்தின் அடிப்படையில் ஏற்கத்தக்கதா இல்லையா, அது வழக்கை பொறுத்து மாறும். ஒரே ஒரு வழக்கில் தான் நீதிமன்றம் மன்னிப்பு கேட்க வற்புறுத்த முடியும், அது கண்டெம்ட். நீதிமன்ற அவமதிப்பு வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை நீதிமன்றத்துக்கும் அந்த எதிர்மனுதாரருக்குமானது. அதில் நீதிமன்றமே தான் மனுதாரர். நீங்கள் நீதிமன்றத்தை அவமதிக்கிற ஒரு செயல் ஒன்று செஞ்சிட்டீங்க, நீங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கமிட் பண்ணிட்டீங்க, உங்களை ஏன் தண்டிக்கக்கூடாது அப்படின்னா, இல்லைங்க நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் அன்கண்டிஷனல் அப்பாலஜி கேட்க தயாராக இருக்கீங்களா? அது எந்த நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறீங்களான்னா, ஆ இருக்குங்க, நான் மன்னிப்பு கேட்க தெரியாமல் தான் பண்ணிட்டேன்னா கேட்டால், அப்போ நீதிமன்றமே மனுதாரர், நீதிமன்றமே நீதிமன்ற அவமதிப்புக்கான நடவடிக்கை எடுக்குது. அப்போ அது தொடர்பான மன்னிப்பு கேட்கணும்னா நீதிமன்றம் தானே மனுதாரனாலும் அதை மன்னிக்கலாம். இப்போ நான் எப்படி கேட்குறேங்க, ஒரு கொலை கேஸில் நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கணும்னா நீதிமன்றம் விடுதலை பண்ணிவிடுமா? பண்ண முடியுமா?
ம்.
அப்படியே இல்லைங்க மன்னிப்பு தான் கேட்டாராங்க, அவங்க ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, மன்னிப்பு கேட்டால் போதுங்க நாங்கள் விட்டுடுறோங்க அப்படின்னு நான் விட்டுட முடியுமா? அப்போ அப்படிலாம் வரையறை கிடையாது. நீ மன்னிப்பு என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு வழக்கில் விடுதலை பண்ண முடியாது. மன்னிப்பு கேட்கலன்ற காரணத்துக்காக ஒரு பரிகாரத்தை கொடுக்காம இருக்க முடியாது. நான் இப்போ நான் நீதிமன்றத்தை தவறாக பேசிடுறேங்க. நான் ஒரு வழக்கு போட்டிருக்கிறேன், கடன் பாக்கிக்காக வழக்கு போட்டிருக்கிறேன், 5 லட்ச ரூபா வரணும்னு நான் போட்டிருக்கிறேன். ஆனால் அந்த வழக்கு நடக்கும்பொழுது நான் நீதிமன்றத்தில் தவறாக பேசுகிறேன். நீதிமன்றத்தை நீங்கள் நீதிமன்றத்தை தவறாக பேசிட்டீங்க, அதனால் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் இந்த 5 லட்ச ரூபா கொடுக்கணும்னு தீர்ப்பு போடுவேன், இல்லைன்னா இந்த 5 லட்ச ரூபா கொடுக்க தேவையில்லைன்னு தீர்ப்பு போடுவேன்னு சொல்ல முடியுமா ஒரு நீதிபதி? அப்போ அது வந்து அர்த்தமற்ற பேச்சு. அப்படி ஒன்று சட்டத்தில் கிடையாது. ஒன்று. ரெண்டு, நீதிமன்றம் எதுக்கு இது என்ன சொல்றதுன்னா, நாங்கள் ஒன்றும் மேண்டேட் பண்ணல, நான் ஒன்றும் கேட்கணும்னு வற்புறுத்தலை. ஆனால் கேட்டால் என்ன பிரச்சனை, அவர் பிஸ்னஸ் ஓட வேணாவா, 300 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டேன்னு மனுவில் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, 70 கோடி வந்து தமிழ்நாட்டு மக்களோட வரிப்பணம்னு நம்ம சொல்லலாம்ல. கர்நாடகால 70 கோடி வரும்னு சொல்றாங்க.
இல்லை, அது எப்படி வரி பணம்? அது தனிநபர் சம்பாதிக்க போகிற பணம், அதன் மூலமாக கேளிக்கை வரும், என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் வரும்னா அது கர்நாடகா அரசுக்கு போக போகுது, அது நமக்கு வரப்போகிறது இல்லை. அதனால் அது பாயிண்ட் இல்லை. ஆனால் நீதிமன்றம் வந்து 300 கோடி ரூபாய் இவ்வளோ பணம் போட்டிருக்கேன்றீங்களா, பணம் சம்பாதிக்கணும், அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை.
ம்.
சட்டத்தை காப்பாற்றுறது மட்டும்தான் உங்கள் கவலை. 300 கோடி ரூபாய் இப்போ நீங்கள் விட்ட பிறகு சம்பாதிக்கல, நீங்கள் கொடுக்க போகிறீங்களா? நீங்கள் படத்தை அனுமதி கொடுத்துட்டீங்க, நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டீங்க, அவர் ப்ரொடெக்ஷன் கேட்குறாரு.
சரி.
இந்த மாதிரி வழி இருக்குது, ரைட் டு பிஸ்னஸ் இருக்குது எனக்கு, ஆனால் என் பிஸ்னஸை இவங்க தடுக்கிறாங்க, அப்படி தடுக்கிறதுக்கு உரிமை இல்லை, எனக்கு வந்து அதில் நீங்கள் வந்து டைரக்ஷன் கொடுக்கணும், எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த அத்தாரிட்டிக்கு நீங்கள் டைரக்ஷன் கொடுக்கணும்னு கேட்குறாரு. கமலுக்கு என்ன அவ்வளோ EGO அப்படின்னு கேட்குறாரு நீதிபதி.
ம்.
கமலுக்கு EGO இருக்கக்கூடாதுன்னு யார் சொன்னால்? EGO இல்லாத மனிதனே இருக்க முடியாது. ஒரு மனிதன் தான் நினைக்கலைன்னா வாழவே முடியாது. அது தெரியுங்களா? அடிப்படை அறிவியல் அதுதான். குழந்தைக்கு EGO இருக்காது. ஒரு 2 வயசு குழந்தைக்கு, 3 வயசுலேருந்து EGO குழந்தைக்கு வந்துடும். குழந்தை தான் தான் அப்படின்னு எந்த மனிதனும் தான் நினைக்கலைன்னா எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. அந்த EGO அவனுக்கு கொஞ்சம் கூட ஈகோலெஸ்ஸாக இருக்கிறதுக்கு யார் சாமியார் இருக்கலாம், ரொம்ப பெரிய மேதைங்க இருக்கலாம், மற்றவங்கெல்லாம் EGO இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இன்னொன்று, EGO இருக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா? நான் ஒரு உரிமையை வந்து கேட்குறேன்றதுனாலவே என் ஈகோன்றது என்னோட மானம், தன்மானம். உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நான் என் தன்மானத்தை விட்டு கொடுக்கணுமா? எனக்கு படம் முக்கியமா, தன்மானம் முக்கியமா? பணம் வருங்க போகுங்க, தன்மானம் எப்படின்றது ஒரு தடவை போயிட்டா வருமா? மானம் கெட்டு போயிட்டா திருப்பு வருமா?
ம்.
அது யார் அதை கேட்க? அவர் யார்? அவர் எப்படி கேட்கலாம்? அவருக்கு என்ன உரிமை இருக்குது? அவருக்கு என்ன அவ்வளோ EGO? ஆமாங்க, எனக்கு அவ்வளோ EGO இருக்குங்க. நீங்கள் பரிகாரம் கொடுக்க முடியுமா முடியாதா? நான் கேட்ட ப்ரேயர் படி நீங்கள் கொடுக்க முடியுமா முடியாது? அதுதான் நீங்கள் பதில் சொல்லணுமே தவிர, இன்னொன்று அவர் ஈகோன்னு பற்றி பேசுகிறது நீதிபதி சொல்கிறாரு, இந்த படத்தை நானே பார்க்கலான்னு இருந்தேன், நானே இந்த படத்தை பார்க்கலான்னு இருந்தேன், ஆனால் இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நான் எனக்கே பார்க்கக்கூடாதுன்னு தோணுதுன்ற விதத்தில் பேசுகிறாரு.
ம்.
நானே பார்க்கலான்னு அவர் சொல்கிறதுக்கு அவர் யார்? அவர் என்ன வானத்துலேருந்து குதிச்சு வந்தாரா? தேவரா? கடவுளா? நானே என்கிற சொல்ல அவருக்கு அப்போ அவருக்கு இல்லையா EGO?
நானே பார்க்கலாம்னு நினச்சிருந்துன்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த நானேக்கு என்ன அர்த்தம்? நான் பார்க்கலான்னு இருந்தேங்க, நானும் பார்க்கலான்னு இருந்தேங்க, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
நானே பார்க்கலான்னு இருந்தேன்னா நீங்கள் யார்? அப்போ நீங்கள் கோடான கோடி பேர் பார்க்க போகிற படத்தை நீங்கள் பார்த்தா நீங்களும் ஒரு ரசிகர், அவ்வளோதானே.
ம்.
நானே பார்க்கலான்னு இருந்தேன்னும் போது நீதிபதிக்கு அவ்வளோ பெரிய EGO இருக்குது. அதே மாதிரி சொல்கிறார், அவர் என்ன அறிஞரா, அவர் மொழியியல் அறிஞரான்னு கேட்குறாரு. அவர் மொழியியல் அறிஞர் இல்லைங்க, நான் ஒத்துக்கிறேன். மொழியியல் அறிஞர் தான் பேசணும்னு யார் சொன்னா? அந்த என்ன டிபேட்டா? டிபேட்டில் அவர் ஒரு கருத்து முடிவுரை சொன்னாரா? இதில் எது சிறந்த மொழின்னு கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு டிபேட் நடத்தி அதுக்கு ஒரு தீர்ப்பு சொன்னாரா? நீங்கள் யாருக்கு அதில் அத்தாரிட்டி? உங்களுக்கு உடம்பு சரியில்லையா இல்லையான்னு டாக்டர் சொல்லணும். இந்த மரத்தில் இந்த சேர் செய்ய முடியுமா முடியாதான்னு ஆச்சாரி சொல்லணும். இந்த இடத்துல இந்த பல்பை பொருத்தமா முடியாதான்னு எலக்ட்ரீஷியன் சொல்லணும். அந்த கேள்வி வரும்போது தான் சாதாரணமாக என் வீட்டில் இந்த பல்பு போட்டுக்கலாம்னு போட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு நான் எலக்ட்ரீஷனாக இருக்க தேவையில்லை. எனக்கு இந்த போல் சேர் நல்லா இருக்குங்க, இந்த சேர் அருமையாக இருக்குங்கன்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் ஆச்சாரியாக இருக்க தேவையில்லை. எனக்கு சாதாரணமாக ஜுரம் அடிக்குதுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்று மருத்துவர், நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அப்படிலாம் கேட்க முடியாது. அப்போ அந்த கேள்வியே அடிப்படையற்றது. நீங்கள் யார் சொல்ல, அப்போ நீங்கள் யார் முடிவு பண்ணுறீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் ஒரு சட்டம் பயின்றவர் தானே. நீங்கள் சட்டத்தை கையாளுறது உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த மொழி? அவர் சொல்கிற தவறுன்னு முடிவு பண்ணுறதுனால தான் இதை சொல்ல கமல் யாருன்னு கேட்குறாரு. அது தவறுன்னு முடிவு பண்ண நீங்கள் யார்? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் என்ன மொழியியல் வல்லுநரா, ஆராய்ச்சியாளரா நீங்கள்? அப்போ அதுவும் அடிப்படையில் தவறான கேள்வி, அதுவுமே தவறான கேள்வி.
ம்.
அப்படி கேட்கிற உரிமை ஒரு நீதிபதிக்கு கிடையாது. அப்படி சொல்லுகிற உரிமை அதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இல்லாதனால நம்ம கேட்குறது. ஒரு வழக்கில் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று ஒபித்தர் டிக்டா, இன்னொன்று ரேஷியோ டெசிடென்டி. நீதி தீர்ப்புக்குள்ளேயே ரேஷியோ டெசிடென்டினா இந்த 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 வழக்கில் சொல்லப்பட்ட தீர்ப்பின் சாராம்சம் என்ன, சட்ட விஷயம் தீர்மானம் என்ன அப்படின்றது உங்களுக்கு வந்து ரேஷியோ டெசிடென்டி. இதுதான் இது ரேஷியோ, இதுதான் இதில் சட்டம். ஒபித்தர் டிக்டானா போகிற போக்கில் இதை எப்படி பண்ணியிருக்கலாம், அதை அப்படி பண்ணியிருக்கலாம், மனுதாரர் இப்படி நடந்திருக்கக்கூடாது, இந்த மாதிரி அணுகியிருக்கலாம், இதெல்லாம் பார்க்கும்போது இவரோட இது சரியில்லைன்னு சொன்னால் அது தீர்ப்போட தன்மையை பாதிக்காது. அதுக்கு பேர் ஒபித்தர் டிக்டான் பேர்.
ம்.
இது ஒபித்தர் டிக்டாவும் இல்லை, ரேஷியோ டெசிடென்ட்டையும் இல்லை. இது போகிற போக்கில் ஏதோ ஒன்று பேசுகிறாரு, அதனால் அதுக்கு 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 எந்த வேல்யூ, லீகல் வேல்யூ கிடையாது. அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, அந்த எண்ணம் அவருக்கு எங்கே இருந்தது? அவர் தன்னை ஒரு நீதிபதியாக பார்த்து கொள்ளவில்லை, அவர் தன்னை ஒரு கன்னடராக பார்த்து கொள்கிறார்னு எனக்கு தோணுது.
ம்.
நான் டாக்டரின் ஆஃப் பயஸ் அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்குது, அதாவது மனச்சாய்வு கோட்பாடு அப்படின்னு.
ம்.
மனச்சாய்வு கோட்பாடுனா, இப்போ நான் ஒரு நீதிபதியாக இருக்கேன்னா என் முன்னாடி என்னோட நெருங்கிய நண்பர் வந்தாலே அந்த வழக்கை எடுக்க மாட்டாங்க. என்னோட உறவினர், சித்தப்பா, பெரியப்பா, மனைவி, அப்பா, யாராவது வழக்கறிஞராக வழக்காடியாக வந்தாலும் சரி, வழக்கறிஞராக வந்தாலும் சரி, அந்த வழக்கை நான் விசாரிக்க மாட்டேன், நான் விசாரிக்க கூடாது. டாக்டரின் ஆஃப் பயஸ் கீழே வருது. அதோடு எனக்கு மனசாய்வு இருக்கக்கூடாது. அதோட நான் ஓர்ந்து கண் ஓடக்கூடாது, ஒரு பக்கமாக நான் போயிடக்கூடாது.
புரியுது.
அப்படி இருந்தால் எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ரொம்ப சரியான நீதிபதியாக இருந்தால் உங்களுக்கு கன்னட மொழி சாய்வு இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் நீதிபதி, ரெண்டு பக்கமும் சமமாக பார்க்கணும். அப்போ உங்களுக்கு தமிழ் மொழி ஒரே மாதிரியும் கன்னட மொழியும் ஒரே மாதிரியாகவும் தோணணும் மனசுக்குள்ளே. அப்போ தான் நீங்கள் அந்த வழக்கை கையாள உள்ளப்பூர்வமாக சரியான ஆள். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மனச்சாய்வு இருக்குது. அப்போ நீங்கள் மனச்சாய்வு இருந்ததுன்னா இவர் மன்னிப்பு கேட்கல, இல்லை ஏதோ ஒரு காரணத்தை வச்சு கூட இதை நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை கொடுக்காம போயிடலாம். சட்டப்படி அந்த பரிகாரம் கொடுக்கத்தக்கதா இல்லையான்னு தான் பார்க்கணுமே தவிர, அப்படி வந்து ஒரு அந்த சப்ஜெக்டோட பெட்டிஷனரோடையோ இல்லை ரெஸ்பாண்டோடையோ அட்டாச் ஆகிடக்கூடாது. அந்த சப்ஜெக்டோட அட்டாச், அந்த சப்ஜெக்டை நீங்கள் ஆராயணும். நீதிபதி ஆராயணும் கூட தனித்து அணுகாது அகலாதுன்னு வாங்க. அதோடையும் போய் சேர்ந்துக்கூடாது, சம்மந்தமே இல்லைன்னு போய் நின்றுக்கூடாது. ஒரு காயும் தூரத்தில், குளிர்காயும் தூரத்துலேருந்து நல்லது கெட்டதை பகுத்தாயணும். அப்போதான் வந்து நீங்கள் நீதி சொல்ல முடியும். கொலை செய்யப்பட்டவனுக்காக நீங்கள் அவன் பாவம்னு நினச்சிங்கன்னா கொலையே செய்யாதவனு கூட ஒருத்தனுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துட முடியும். இல்லை கொலை செஞ்சவனே நல்லவன் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவன் கொலையை செஞ்சால் கூட அவங்களை தண்டிக்க முடியும். அப்போ எங்கே தனித்து பிரிஞ்சு நிற்கணும் நீதிபதிக்கு தெரியும். அப்போ இந்த வழக்கில் நான் என்ன பார்க்குறேன்னா, நீதிபதி தன்னை பிரித்து பார்த்து கொள்ளவில்லை, தன்னை கர்நாடகாவோடு பார்த்துக்கணும். அவர் கர்நாடகாவில் இருக்கிற நீதிபதியாக இருக்கலாம், ஆனால் நீதிபதி ஓர்ந்து கண் ஓடாது இருக்கணும். ஒரு பக்கம் செய்யாது, ஓர்ந்து கண் ஓடாது, இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. யார் பக்கமும் போகாமல் தேர்ந்தெடுத்து சரியாக முடிவு செய்து தான் இறைக்கு சமமாக வைக்கப்படுவார் அந்த நீதிபதி.
ம்.
அப்படி நீங்கள் சொல்லணும்னா உங்களுக்கு சாய்வு இருக்காது. உங்களுக்கு சாய்வு இருக்குது, இயல்பாகவே இருக்குது. இப்போ நான் ஒரு வேளை தமிழை நான் ரொம்ப நேசிக்கிறதுனால நானே ஒரு நீதிபதி இடத்துல இருந்தால் நான் தமிழ் பக்கம் தான் பேசுவேன். அப்போ என்ன வழி? இல்லைங்க, எனக்கு தமிழ் இதில் ஒரு சார்பு இருக்குது. நல்ல நீதிபதியாக இருந்தால் தமிழை பற்றி எனக்கு இதில் ஒரு சார்பு இருக்குது. இந்த சார்பு இருக்கிறதுனால நான் இதை கையாளக்கூடாதுங்க. எனக்கு அந்த மொழி மேலே விருப்பமாக இருக்குது. அதனால் இது வேறு யாராவது ஒரு நீதிபதி, தமிழ் மொழியும் இல்லாத கன்னட மொழியும் இல்லாத, அவருக்கு எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில்? எத்தனையோ தமிழரும் கன்னடரும் இல்லாத நீதிபதி இருக்காங்க, வட இந்திய நீதிபதி இருக்காங்க. அப்படி ஒரு நீதிபதி கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் இருக்க மாட்டாரா?
இல்ல, அப்படி நிறைய தடவை நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
அப்படித்தான் ஒரு நீதிபதி இதை கையாளணும். எப்போ அவர் ஒரு பயாஸ் வந்துடுச்சோ, அவருக்கு ஒரு உளச்சாய்வு இருக்குன்னு நான் பார்க்குறேன். இப்போ உளச்சாய்வு என்னைக்கு இருக்கோ அப்போ அவர் அந்த வழக்கையை அவர் கையாளக்கூடாது. அப்போ நான் அவர் வந்து கன்னடராக மாறி ஒரு கன்னட மொழி பற்றாளராக மாறி அந்த வழக்கில் அவர் தலையிட்டிருக்காருன்னு தோணுது.
ம்.
அவர் வந்து கன்னட மொழியை நேசிக்கிறதுல அவர் ஒரு பற்றாளராக இருக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் அப்படி தான் இருக்கணும்.
ம்.
அவர் கன்னட தாய்மொழியை கொண்டவர்னா அவர் அப்படி தான் இருக்கணும், அதில் சிக்கல் இல்லை.
ம்.
ஆனால் ஒரு நீதிபதி கன்னட பற்றாளராக இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு நீதிபதி சட்ட பற்றாளராக இருக்கணும், பொருண்மை பற்றாளராக இருக்கணும், தீர்ப்பு பற்றாளராக இருக்கணும்.
ம்.
அப்போ நீங்கள் அப்போ தான் பண்ண மாட்டீங்க. இப்போ சில எங்கே சொல்லுவாங்க, அந்த ஜட்ஜிக்கிட்ட நடத்தாதப்பா அவர் டெனன்ட் ஃபேவர் பண்ணுவாங்க, இந்த ஜட்ஜிக்கிட்ட நடத்தாதப்பா இவர் லேண்ட்லார்டு ஃபேவர் பண்ணுவாங்க. ஏன் டெனன்ட் ஃபேவரு லேண்ட்லார்டு ஃபேவர்னா, அவர் எங்கேயாவது டெனண்ட்டாக இருந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா ஓனரால் அவர் லேண்ட்லார்டுக்கு இதுவாக பண்ணுவார். அவர் டெனண்ட்டாக பாதிக்கப்படுது, அவர் லேண்ட்லார்டாக இருந்து ஒரு இடத்த வாடகைக்கு விட்டுருக்காருன்னு வச்சுங்க, அப்போ அவர் டெனண்ட்டுக்கு எதிராக போடுவார். ஏன்னா அவரோட அப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணிப்பார். அது லேண்ட் அவர் சொல்லும்போது சொல்லுவாங்க, அவர் வந்து இவர் வந்து பெட்டிஷனர் வந்து ஒய்ஃப் வந்தால் டைவர்ஸ் கொடுப்பார்ப்பா, பெட்டிஷனர் ஹஸ்பண்ட் வந்தால் டைவர்ஸ் கொடுக்க மாட்டார்ப்பா இவனும் அப்படிலாம் நீதிபதிகளை சொல்லுவாங்க. அவர்கிட்ட பெட்டிஷனர்னா அது ஆகாதுப்பா, நடத்தாது அப்படின்வாங்க. ஏன் சொன்னால் அப்படிலாம் சாய்வு இருக்குது. அப்போ அப்படி பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. அப்படிப்பட்ட நீதிபதி இருக்காங்கிறது உண்மை. ஆனால் அப்படி பார்க்காமல் இருப்பவர் தான் சிறந்த நீதிபதி. தனக்கு ஒரு சித்தாந்தம், தான் ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் சில நீதிபதிகள் இருக்காங்க. அவர்கள் தீர்ப்பு சொல்லும்பொழுது அவர்கள் நம்புகிற சித்தாந்தம் வலதுசாரி சித்தாந்தம் இல்லை, அவர்கள் நம்புகிற இறை நம்பிக்கை, அவர்களுக்கான ஒரு இறை நம்பிக்கை இல்லை, அந்த இறை நம்பிக்கை சார்ந்து தீர்ப்பு சொல்கிற நீதிபதிகள் இருக்காங்க. எது இருந்தாலும் தான் அந்த இதுவே சார்ந்து இருந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு தீர்ப்பு சொல்கிற நீதிபதிகள் இருக்காங்க. யார் அப்போ சரியான நீதிபதியாக பார்ப்பாங்க? அப்போ அதை ஒதுங்கி இருக்கிறவங்க தான். அப்போ இந்த சூழலுக்கு எப்போ இந்த நீதிபதி வந்துட்டாரோ அப்போ அந்த அந்த வழக்கை வந்து அவர் விசாரிக்கிறது முறை இல்லை. அப்படி தான் முறையிடணும் கமல் தரப்புலன்னு நான் பார்க்குறேன். இல்லையா, நீங்கள் தேவையே இல்லை, நீங்கள் அந்த வழக்கை வாபஸ் வாங்கிங்க, கர்நாடகாவில் ஓட வேண்டாம். 15 கோடி அவங்களுக்கு, நாம் தமிழர் கட்சியில் 10 கோடி பேர் இருப்பான், 10 லட்சம் பேர் குறைஞ்சது, 1 லட்சம் பேர் குறைஞ்சது உறுப்பினராகவே இதுவாகவே இருப்பான், பொறுப்பாளராகவே.
ம்.
ஒரு பொறுப்பாளர் 10 தடவை பார்த்தான்னா 100 முறை ஆகுது, சரிங்களா? 10 லட்சம் இன்ட்டு 200 ரூபா போட்டுங்க, 20 கோடி ரூபாய் வந்துடுது. நாங்கள் சரி பண்ணித்தரோம், நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டுறாங்க. அது ஒரு இஷ்யூ இல்லை. இன்னொன்று, இது வந்து கோடியால் பிரச்சனை இல்லை, தமிழ் சார்ந்த பிரச்சனை.
சரி.
கமல் கேட்கிற மன்னிப்பு கமல் கேட்கிற மன்னிப்பு இல்லை, தமிழகம் கேட்கிற மன்னிப்பு, தமிழ் கேட்கிற மன்னிப்பாக மாறிடும் அதை.
ம்.
அதனால் அது எந்த விதத்துலையும் கேட்கக்கூடாது. அது முறையற்றது. அது வந்து கோட்பாட்டியல் சார்ந்தது, பணம் சார்ந்தது இல்லை.
ம்.
ஒரு படம் தானே, எத்தனையோ படம் நீங்கள் சிறப்பாக வரும்னு எடுத்த படங்கள்லாம் பல 100 கோடிகளை உங்களுக்கு நட்டத்தை உண்டு பண்ணியிருக்கு.
ம்.
நீங்கள் அப்போல்லாம் தாண்டி தானே வந்தீங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்கள் முயற்சி தோற்ற போது நீங்கள் வலிய நட்டத்தை தாங்கி வந்தீங்கன்னா தமிழுக்காக நீங்கள் 10 முறை நட்டத்தை தாண்டுங்க, உங்களுக்கு தோள் கொடுக்க நாங்கள் இருக்கோம். அதை தான் நாம் தமிழராக நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.